வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றாய் போலாம். முயற்சி திருவினையாகும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்? Damien in payanangal. எங்க நம்ம போறோம்? Damien in payanangal. வாங்க நண்பர்களே, நான் உங்க டேமியன். இது என்ன மூலிகைன்னு நம்ம அம்மாட்ட கேட்போம் வாங்க. அம்மா, அங்க ஒரு பெரிய காயா தொங்குதுமா. அது என்ன காயின்னு வந்து கொஞ்சம் சொல்லுமா.
இந்த காயா தம்பி, இதுக்கு பேரு வெண்பூசணி.
இது பேர் வெண்பூசணி அம்மா. சரிம்மா.
இங்கிலீஷ் பேரு ஆஷ் காட். என்ன பேரு?
Ash gourd.
இதோட அறிவியல் பேரு Benincasa hispida. சொல்லு பாப்போம்.
Benincasa hispida.
சரி, இதனுடைய பயன்கள் பார்த்துருவோமா?
பார்த்துருவோம்.
இது ஒரு கொடி வகை தாவரம்.
ஓகே.
மஞ்சள் நிறங்கள்ல அழகா பூ பூக்கும்.
பார்த்தேன்.
அடுத்தது இந்த சீசன், அதாவது இந்த குளிர்காலம் இருக்கு இல்லையா, இந்த டைம்ல தான் இவங்கெல்லாம் காய் தருவாங்க.
அப்படியா?
ஆமா.
நீர் சத்து உள்ளதாம்மா?
பயங்கர நீர்ச்சத்து தம்பி.
சரிம்மா.
இந்த காய் வெயிட் குறைக்க ஆசைப்படுறாங்கல்ல, அவங்கெல்லாம் காலையில வெறும் வயிற்றுல இந்த ஜூஸை போட்டு குடிச்சாங்கன்னா வெயிட் குறைஞ்சிருவாங்க தம்பி.
ஆமா. சரிம்மா, அப்போ நம்ம ஒரு 3 கிலோ எடுத்துட்டு வந்துடுவோமாம்மா?
நம்ம காயை ஒன்று பறிச்சுட்டோம்ல தம்பி, கொண்டு போயிடுவோம்.
ஆ சரிம்மா.
எல்லாரும் இதை என்ன பண்ணிடுறாங்கன்னா திருஷ்டிக்கு உடைக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க.
ஆமாம்மா, இல்லை புது வீடு கட்டிட்டோம்னா கண்ணு போட்டுருன்னு போட்டு உடைச்சிருவாங்கம்மா.
ஆனா இது உடலுக்கு அவ்வளோ நல்லது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குறைகளை போக்குவதற்கு அதி உன்னதமான ஒரு சூப்பரான காய் இந்த வெண்பூசணி.
இது நல்ல காயா இருக்கேம்மா.
இந்த காயை தொடர்ந்து, அதாவது வாரத்துக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துட்டு வரும்போது இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் அவ்வளவும் வெளியே மலத்தின் வழியாக வெளியே வந்துடும். இது ரொம்ப குளிர்ச்சி மிக்க காய், உடல் உஷ்ணத்துக்கு ரொம்ப நல்ல காய். ரெகுலராக கொஞ்சம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கும்போது குடல் கழிவுகள் எல்லாமே வெளியே வந்துருச்சுன்னாமா நம்ம மைண்ட் ரெஃப்ரெஷ் ஆயிரும், நம்மளுக்கு தூக்கம் நல்லபடியாக வரும். சரியா?
ஓகேம்மா.
இதில் என்ன சத்து இருக்குன்னுலாம் பார்ப்போமா?
ஓகேம்மா, டக்குன்னு பார்த்துருவோம்.
Vitamin C, niacin, thiamine, riboflavin, potassium, calcium, magnesium, இரும்பு, இந்த மாதிரி எல்லா சத்தையும் உள்ளே வச்சிருக்கக்கூடிய மிக அருமையான மூலிகை, மூலிகை இல்லைம்மா, மிக அருமையான காய், மூலிகைன்னே சொல்லலாம். மிக அருமையான காய் இந்த வெண்பூசணி. அடுத்து சளிக்குமே இது நல்லதுமா. இந்த எல்லாரும் நினைப்பாங்க குளிர்ச்சியான காய்கறிகள் நம்ம ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா சளி பிடிச்சிரும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய மிக அருமையான ஒரு காய்.
காய்.
இந்த காயை தலையில அரைச்சி குளிச்சோம்னா கூட பொடுகு குறையுமா.
அம்மா, எத்தனை செடியில எல்லாமே தலைக்கு.
மனிதனுக்கு படைக்கப்பட்ட தாவரங்கள் மூலிகைகள் எல்லாமே மனிதனுக்கு நன்மை பயக்கக்கூடியதுதாம்மா.
ஆமா, ஆனா அந்த மனிதன் அதை ஏத்துக்கொள்ள மாட்டுறாங்களே.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனால இப்ப நான் வந்து என்ன பண்ண போறேன், பறிச்ச காயை உனக்கு காலையில கூட்டு வச்சு தர போறேன்.
வேணாம்.
இப்போ மனிதன் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு யாரோ பேசுன மாதிரி இருந்தது. நாளைக்கு நம்ம வீட்டில் வெண்பூசணி கூட்டு தான். வெண்பூசணி கூட்டு எப்படி செய்யணுங்கிற வீடியோ வேணும்னா
டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் அப்புறமாட்டி கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
Thank you. Like, subscribe, share and comment.